அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை மே மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு ஒரு விசேஷம் கிடையாது, 4 விதமான விசேஷம் அன்னைக்கு. மகாவீரர் ஜெயந்தி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சைவத்தில் இசை ஞானியார் குரு பூஜை, மூன்றாவதாக வைணவத்தில் சித்திரை நட்சத்திரம் இல்லையா, சித்திரையில் சித்திரை மதுரகவி ஆழ்வாரனுடைய திருநட்சத்திரம், நான்காவதாக அவர் ஆழ்வார், அவர் ஆச்சாரியர்களில் ஒருவரான அனந்தாழ்வார், ராமானுஜருடைய சீடர், திருப்பதியில் பெரிய கைங்கரியம் பண்ணவர். அவருடைய நந்தவனம், அனந்தாழ்வார் குளம், இதெல்லாம் ரொம்ப அற்புதமான விஷயம். சிந்துபூ மகிழும் திருவேங்கடத்து அப்படின்னு சொன்னவொடனே அங்கே இருக்கிற புஷ்பங்களை எல்லாம் கட்டி எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பதற்காக ஒருத்தவர் யாராவது ஒருத்தவர் போறீங்களா அப்படின்னு கேட்டவுடனே ராமானுஜர் விட்டு போகிறதுக்கோ இல்லாட்டி அந்த திருமலையில் அப்போ இருந்த திருமலையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1400 வருஷங்களுக்கு முன்னாடி திருமலை எப்படி இருக்கும், யாராவது மலை மேலே போக முடியுமா, தைரியம் இருக்குமா? குளிர் ஒரு பக்கம், ஒரு பக்கம் விலங்குகள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அங்கே போயிட்டு வீணா கீழே கொட்டி கிடக்கிற பூக்களை எல்லாம் மாலையாக கட்டி எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கும் கைங்கரியத்தை பண்ணக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறீர்களான்னு கேட்டவனே இதோ நான் இருக்கிறேன் அப்படின்னுட்டு ஒருத்தவர் ஏந்திரிச்சு ரெடியாக நின்னாராம். அவருக்குத்தான் அனந்தான் பிள்ளைன்னுட்டு பேர். நீதான் ஆண் பிள்ளை, நீர்தான் ஆண் பிள்ளை. இத்தனை பேரும் தயங்கி தயங்கி நிற்கும்போது துணிச்சலாக யார் இருக்கின்றார்களோ கைங்கரியத்திற்கு அவர்களுக்கு ஆண் பிள்ளை என்னட்டு பேர். அப்படி அனந்தான் பிள்ளை அவருடைய அந்த திருநட்சத்திரமும் அன்றைக்கு தான். இப்படி 4 விதம் இருக்கு. இதில் இன்னொரு விசேஷமும் அன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு இந்த அம்பாளை வழிபடக்கூடியவர்களுக்கு அன்னைக்கு ஒரு ஜெயந்தி விழா இருக்கு. அன்னைக்கு சின்னமஸ்தா ஜெயந்தின்னுட்டு பேர். அது சாக்தத்தில், அதாவது அம்பாளை வழிபடுகின்ற பிரிவினர்களிலே தச மகா வித்யாக்களிலே 5வது வித்யா வடிவம் தான் சின்னமஸ்தா. அந்த சின்னமஸ்தா எப்படி இருக்கும்னா, துண்டிக்கப்பட்ட தலை, இடது கையிலே துண்டிக்கப்பட்ட தலை மற்றும் முதுகுத்தண்டு வழியாக 3 இரத்த ஓட்டங்களுடன் பயங்கரமான வடிவத்திலே இருப்பாள். காமதேவன் மற்றும் ரதியின் உடல்களில் நிற்பது போல் சித்தரிக்கப்படுவாள். அந்த துண்டிக்கப்பட்ட தலை எல்லா விதமான ஈகோங்கிறது தன்முனைப்பு, அந்த தன்முனைப்பு அகற்றுவதை குறிக்கிறது. 3 இரத்த ஓட்டங்கள் 3 நாடிகளை குறிக்கின்றன. அந்த ரதி மன்மதனுங்கிறது காமத்தை காலடியிலே போட்டு வென்றதை குறிக்கிறது. அந்த சின்னமஸ்தா ஜெயந்தி என்று அழைக்கப்படும் அந்த தாயை வணங்குவதென்பது அது ஒரு தனியான ஒரு வழியிலே சில அன்பர்கள் ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு அந்த மகாசக்தியினுடைய பேரருள் அவர்களுக்கு கிடைக்கும்.
அன்னைக்கு ஸ்தோத்திரங்கள் இருக்குது, பக்தி கீர்த்தனைகள் இருக்குது, தியானம் இருக்குது. இப்படிப்பட்ட நாளிலே அதையெல்லாம் செய்வார்கள். அப்படி செய்பவர்களுக்கு ஏற்ற நாள். ரெண்டாவதாக சைவத்திலே 63 நாயன்மார்களிலே இசை ஞானியாருடைய குரு பூஜை. 63 நாயன்மார்களிலே 3 பெண் நாயன்மார்கள், அதில் ஒருத்தவர் தான் இசை ஞானியார். சிறு வயது முதலே சிவன் மீது அன்பு கொண்டவர். அதை விட என்ன தெரியுமா, ஒரு நாயனாரை பெற்றவர். எந்த நாயனார்? சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடைய மைந்தனாக பெற்றவர் தான் இசை ஞானியார். அப்படிப்பட்ட சிவபக்தியிலே சிறந்த இசை ஞானியார் சித்திரை மாதத்திலே சித்திரை நட்சத்திரத்திலே விழுப்புரம் பக்கத்தில் அந்த பாதையிலே இருக்கு, விழுப்புரம் திருச்சி பாதையிலே இருக்கு திருநாவலூர் அப்படின்னுட்டு, அந்த உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த இடத்திலே தான் அவர் முக்தி அடைந்தார். அந்த முக்தி அடைந்த நாளைத்தான் குரு பூஜை தினமாக கொண்டாடுவது வழக்கம். வைஷ்ணவத்துக்கும் சைவத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அடியார் என்றைக்கு இறைவனுடைய திரு அடியை அடைந்தாரோ, அடியார் என்றைக்கு திரு அடியை அடைந்தாரோ அந்த நாளை குரு பூஜையாக கொண்டாடுவது சைவத்திலே வழக்கம். 63 நாயன்மார்களுக்கும் குரு பூஜை தினங்கள் விசேஷமாக கொண்டாடப்படும். 63 நாயன்மார்களுடைய திருவுருவம் கூட பல திருக்கோயில்களிலே அந்த பிரகாரத்திலே வரிசையாக நமக்கு பார்க்கலாம். அவர்களுடைய உற்சவமூர்த்திகளும் இருக்கு, மூலமூர்த்திகளும் இருக்கு. இந்த உற்சவமூர்த்திகளெல்லாம் ஒரு பெரிய திருவிழாவாக வலம் வருவது தான் 63 நாயன்மார்கள் வீதி உலா அப்படின்னுட்டு மயிலாப்பூரில் மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுகின்றார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இசை ஞானியாருடைய குரு பூஜை தினம் இந்த சனிக்கிழமை. இதே சித்திரையில் சித்திரை, அதே சித்திர நட்சத்திரத்தில் சித்திர மாதத்திலே பிறந்தவர் தான் மதுரகவி ஆழ்வார். கருடாழ்வாரின் அம்சமாக திருக்கோளூர் என்ற திவ்யதேசத்திலே அவதரித்தவர் மதுர கவிகள். நம்மாழ்வாரை விட வயது முதிர்ந்தவர், வேத விற்பன்னர், பிராமணர். ஆனால் பல மடங்கு வயது குறைந்த பாலகனான நம்மாழ்வாருக்கு சீடரானார். நம்மாழ்வாருடைய பிரபந்தங்களை எல்லாம் சொல்ல சொல்ல பட்டோலை கொண்டார் என்பது வரலாறு. அந்த நம்மாழ்வாருடைய திவ்யமான பாசுரங்களை சதா சர்வகாலமும் பாடிக்கொண்டே இருப்பதால் இவருக்கு மதுரகவி ஆழ்வார், மதுரமான நம்மாழ்வாரின் கவிகளை பாடியாழ்வார் என்று பெயர். அந்த நம்மாழ்வாருடைய பிரபந்தங்களை நாடு முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படி என்கிற தொண்டிலே ஈடுபட்டவர். எல்லா தெய்வங்களையும் எல்லா திருத்தலங்களையும் அவர் எந்த வடிவிலே தரிசித்தார் என்று சொன்னால் அந்த கோயிலில் போய் தரிசிக்கிற நம்மாழ்வார்கிட்டயே தரிசனம் பண்ணார். அந்த ஆச்சாரியனிடத்திலே குருவினிடத்திலே எல்லா தெய்வங்களையும் தரிசித்தார்.
அவரையே தன்னுடைய சதாச்சாரியனாக கொண்டு அவர் மீது ஒரு பிரபந்தம் பாடினார். அதற்கு குரு பிரபந்தம் அப்படின்னுட்டு பேர். இன்னிசை பாடித் திரிவனே அப்படின்னுட்டு அதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கு உஜ்ஜீவனம் என்று சொன்ன மதுரகவி ஆழ்வானுடைய திருநட்சத்திரம். அவரை வணங்கினால் நம்மாழ்வானுடைய அருள் கிடைக்கும். நம்மாழ்வானுடைய அருள் கிடைத்தால் நம்மாழ்வார் வணங்கிய பெருமாளின் அருளும் நமக்கு கேட்காமலேயே கிடைச்சிடும். அப்படிப்பட்ட நாள் சித்திரையில் சித்திரை நாள் மதுரகவி ஆழ்வாருடைய நட்சத்திரம். அடுத்தது அனந்தாழ்வார் நட்சத்திரம். இந்த அனந்தாழ்வார் ராமானுஜருடைய சீடர். கர்நாடகத்திலே மாண்டியா மாவட்டம்னுட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே சிறுப்பத்தூர் அப்படின்னுட்டு ஒரு சிற்றூரிலே சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்திலே அனந்தன் என்ற பெயரிலே அவதரித்தவர். ராமானுஜருடைய கட்டளையை சிறமேற்கொண்டு திருமலைக்கு போய் கைங்கரியம் பண்ணவர். அந்த கைங்கரிய பலத்தினாலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை அடைந்தவர். அந்த திருமலையப்பனிடத்திலே பேசுகின்ற ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆச்சாரியனான அனந்தாழ்வாருடைய திருநட்சத்திரம் கூட இன்றுதான். இப்போ நம்ம என்ன நினைக்கணும், இந்த பெரிய மகான்களுடைய அந்த திருநாமங்களையும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் இன்றைக்கு நினைத்து கொண்டு நம்ம பூஜை அறையில் இன்னைக்கு இவங்களெல்லாம் நினச்சி ஒரு தியானம் பண்ணால் கூட போகிறோம், இவர்களுடைய பேரருள் நமக்கு கிடைத்துவிடும்.